தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திரு அவை ஆனது சிலுவையின் புனித தெரேசாவினுடைய நினைவு நாளை கொண்டாடுகின்றது. யார் இந்த புனிதை என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இறைவனிலே அளவில்லாத அன்பு கொண்டு இறை மகிமையிலே வாழ்ந்து இறைவனை புகழ்ந்து இறைவனுக்காகவே தன்னை முழுமையாக அர்ப்பணித்து வாழ்ந்த ஒரு புனிதையாக இருக்கின்றார். அந்த புனிதையினுடைய வாழ்வும் அந்த புனிதையினுடைய வழிகாட்டுதலும் அந்த புனிதையினுடைய நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையும் எங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுதலாக அமைய புனிதையின் மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள், உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் மலையை பார்த்து இங்கிருந்து பெயர்ந்து அங்கு போ என கூறினால் அது பெயர்ந்து போகும். உங்களால் முடியாதது ஒன்றும் இராது என உங்களுக்கு சொல்லுகின்றேன். பாருங்கள், எங்களுக்குள் நம்பிக்கை இருந்தால் எல்லாம் கூடும் என்பதை ஆண்டவராகிய கிறிஸ்து இன்று எங்களுக்கு சொல்லுகின்றார். கடுகளவு நம்பிக்கை. நாங்கள் நம்பிக்கை நம்பிக்கை என்று நாங்கள் சொல்லிக்கொண்டு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையாக வாழாமல் இருக்கின்றோம். ஏனென்றால் எங்களுடைய மனித பலவீனங்கள் எல்லாம், சந்தேகங்கள் எல்லாம் எங்களை எங்களுடைய நம்பிக்கையை முடக்குகின்றன. சந்தேகங்கள், எங்களுடைய மனித பலவீனங்கள், மனித பலவீனம் நிறைந்த வாழ்க்கை நிலைகள் எல்லாம் எங்களுடைய நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையை கட்டுப்படுத்தி நசுக்குகின்றன. இவற்றில் இருந்து நாங்கள் வெளியில் வர வேண்டும். ஆகவேதான் இறைவனில் முழுமையான நம்பிக்கை கொள்ள வேண்டும். என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய வாழ்க்கையிலே இறைவன் முழு முதல் பொருளாக இருக்கின்றார். நான் எங்கு சென்றாலும், எந்த செயற்பாடை செய்தாலும், எப்படி வாழ்ந்தாலும் இறைவன் என்னோடு இருக்கின்றார், எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்ற அந்த அசையாத நம்பிக்கையை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையினால் என்னோடு வாழ்பவர்களையும் நம்பிக்கைக்குள் அழைத்துச் செல்ல நான் தயாராக வேண்டும். கஷ்டம் வந்தாலும், துன்பம் வந்தாலும், வேதனைகள் வந்தாலும், நோவுகள் வந்தாலும், இன்னல்கள் வந்தாலும், இடையூறுகள் வந்தாலும் ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார், எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன் என்ற மன உறுதி எங்களுக்குள் இருக்க வேண்டும். அந்த மன உறுதியை எங்களுக்கு தர இன்றைய இந்த நாளிலே ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். நம்பிக்கை நிறைந்த உள்ளமாக நான் ஆண்டவருடைய பாதையிலே பயணிக்கவும், நம்பிக்கை நிறைந்த உள்ளமாக நான் வாழ்வதன் மூலம் மற்றவர்களையும் நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கைக்குள் அழைத்துச் செல்பவனாக அழைத்துச் செல்பவனாக நான் மாற்றமடைய ஆண்டவருடைய வழியிலே செல்ல தயாராகவும், அன்னை மரி மூலமாக நம்பிக்கையாளர்களாக வாழ ஒரு மாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.